உலகெங்கும் உள்ள sun astro tv நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கர் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இறை மார்க்கமாக ஆன்மீகத்தில் எப்படி நம்ம இறைவனோட ஒன்றரை கலக்கணும், வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் நிறைய கஷ்டம் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வாழ்க்கையை ஏன்டா வாழறோன்றவங்களாம் இருக்காங்க. நிறைய சோதனைகள் இருக்குது. ஒரு சில பேர் நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்னு கூட நினைக்கிறதெல்லாம் உண்டு. என் தலைவிதி அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன என்ன நேரத்தில் பிறந்தனோ அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன காலத்தில் பிறந்தனோ அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன கொடுமை இது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பல தரப்பட்ட மனிதர்கள் வந்து பிரபஞ்சத்தில் பிறவி எடுக்கிறாங்க. ஆனால் இறைவனை முழு மனதோட நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா இறை மாறுமாக நம்ம வந்து நம்மளுடைய கர்மாக்களை கொஞ்சம் குறைக்க முடியும். அதாவது கஷ்டங்கள்லாம் என்ன பண்ணலாம், நீக்கிடலாம். அதை இறைவன் என்ன பண்ணுவார், அவர் அதை சால்வ் பண்ணுவார். இறைவன் வந்து என்ன பண்ணுவார், நீங்கள் மனதோடு அவரை லவ் பண்ணும்போது இறைவன் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வழிவகைகளை ஏற்படுத்துவார். ஸோ இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் இருக்கிற விசிறி சாமியார் அருள் தரும் யோகி, உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏற்கனவே தெரியும்னு நினைக்கிறேன். அருள் தரும் யோகி யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. அந்த அருள் தரும் யோகியை பற்றி தான் நம்ம இப்போ சில பதிவுகளை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இப்போது உங்களுக்கு பிறவியில் நமக்கு பல துன்பங்கள் ஏற்படுற விஷயங்களை நீங்கள் அருள் தரும் யோகி யோகி ராம் சுரத்குமாரை நீங்கள் மனசார நீங்கள் உங்கள் இயல்பான வாழ்க்கையில இருந்தே நீங்கள் எந்த விதமான துறவைக்கு உண்டான விஷயங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் எதுவும் வந்து அடிக்கடி வந்து பஸ் பயணங்கள் சென்று அந்த இடத்த பார்க்கணும் இல்லை. ஏதேனும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பகவானை ஒரு டைம் தரிசிக்கலாம். அதர்வைஸ் அவரோட ஒரு சின்ன ஃபோட்டோ இருந்தால் போதும். இல்லை அவரோட வந்து நீங்கள் அலைபேசியில் ஒரு சின்ன ஒரு இமேஜ் வியூவாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ பகவான் யோகிராம் சுரத்குமார் அவரை நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஊதுவத்தி ஏற்றி அந்த நமஸ் நமஸ்கரிச்சுட்டு யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய அப்படின்னு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு முறை நீங்கள் பகவானை இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. இது பகவான் என்ன பண்ணுறாரு, அவரே உரைத்த மந்திரம். ஸோ இது எனக்கு வந்து என்ன சொல்கிறது, என் அப்பன் கொடுத்த மந்திரம்னு அவர் சொல்லியிருக்கார். காட்ஸ் காட்ஸ் ஆஃப் சைல்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுளின் குழந்தை தான் அருள் தரும் யோகி. ஸோ என் அப்பன்கிட்ட என் இந்த இந்த நாமம் வந்து அப்பனுடையது. இந்த நாமத்தை பிரதிபலி பழிப்பவர்களுக்கு எந்தவித நோயோ கடன் சுமையோ, அதாவது என்ன சொல்றது, பெரிய சோதனைகளோ இருக்காது. என்னுடைய அப்பன் பகவான் என்ன சொல்றது, இறைவனாகிய சிவபெருமான் அதை எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவார், சரி செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். ஸோ பகவான் சொல்றத நீங்க முழு மனதோட பகவான் நாமத்தை வாய் விட்டு சொல்லணும். நீங்கள் வாய் விட்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு முறை அவர் ஒரு சின்ன ஊதுவத்தி ஏற்றிட்டு நீங்கள் காலையில் சொல்லலாம், மாலையில் சொல்லலாம், மதியத்தில் சொல்லலாம், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல கூட யாருமே இல்லைன்னா சொல்லலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து நீங்கள் படிக்கிற டைனிங் ஹாலில் சொல்லலாம், ஒரு டேபிள் மேலே கூட நீங்கள் வச்சுட்டு சொல்லலாம், இல்லை ஒரு உங்களுக்கான ஒரு பூஜை ரூமில் சொல்லலாம், இல்லை உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட ரெஸ்ட் ரூமில் கூட நீங்கள் சொல்லலாம். அதாவது தனியாக நீங்கள் தங்கக்கூடிய இடம் நல்ல இடமா இருந்தால் சொல்லலாம். ஸோ இறை வாசம் உங்களுக்குள்ளே ஒளிரணும், உங்கள் கஷ்டங்கள் மறையணும், உங்களுக்கு சோதனை வரக்கூடாது. நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, கட்டாயம் நீங்கள் பகவான் யோகிராம் சுரத்குமாரோட மந்திரத்தை இருபத்தி நாலு முறை நீங்கள் அவரை பாவிச்சு, அதாவது அவருடைய ரெண்டு ஊதுவத்தி எடுத்து அவருக்கு நமஸ்கரிச்சுட்டு நீங்கள் இருபத்தி நாலு முறை சொன்னீங்கன்னா விரல் விட்டு எண்ணி சொல்லுங்க, கட்டாயம் உங்களுக்கு என்ன பண்ணுவார், பகவான் வந்து பகவான் அருள் புரிவார். அதுதான் திருவண்ணாமலையோட உண்மையான மகிமை. ஸோ அருள் தரும் யோகி விசிறி சாமியார்னு எல்லாத்துக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் கூட பகவானை நீங்கள் இந்த நாமத்தை கூறுங்கள், பகவான் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார், விசுவாசமாக எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணுவார், காரிய வெற்றிகளை ஏற்படுத்துவார்னு சொல்லிட்டு அம்மா மா தேவிக்கு கூட அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. பகவான் நாமத்தையே முழு நேரமும் அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து என்ன பண்ணலாம், நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும் போது, நமக்கு துயரங்கள் ஏற்படும் போது, நமக்கு வேதனைகள் ஏற்படும் போது, நமக்கு ஒரு காரியம் சித்தியாக சித்தியாகணும் இல்லைங்களா? ஸோ ஒரு காரியம் சித்தி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நிச்சயம் நீங்கள் பகவான் யோகிராம் சுரத்குமாரை நீங்கள் மனதோட என்ன சொல்றது, ஒரு அன்போட அவரை நீங்கள் நாமத்தை சொல்லி ப்ரேயர் பண்ணால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகும், வெற்றி தான் இருக்கும். நீங்கள் ஜாதகத்தை பார்க்க தேவையில்ல, அக்கம் பக்கத்தில் இருக்கிற எதிரிகளை பார்க்க தேவையில்ல. நீங்கள் யாரு கண்டுமே நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒரு நாளைக்கு நீங்கள் இருபத்தி நாலு முறை விரல் விட்டு சொல்லுங்கள். விரல் விரல் விட்டு எண்ணி சொல்லிட்டு அதுக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் என்ன பண்ணலாம், அந்த மந்திரத்தை, அது அவருடைய நாமத்தை, நாம யோகம் சொல்கிறத அதுக்கு மேலே நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இல்லை தொடர்ந்து நான் சொல்கிறேன் யாரும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். இருபத்தி நாலு முறை கம்பல்சரி, அதுக்கு கீழே வரக்கூடாது. ஸோ இருபத்தி நாலு முறை அவர் நாமத்தை சொல்கிறது மிகப்பெரிய பலனை தரும். அதில் நிறைய பேர் வந்து மந்திரத்தை உபயோ உபயோகிக்கும் போது யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெய் குருராய அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெய் குருராய பெரும்பாலும் வந்து பயன்படுத்தக்கூடாது. அது வந்து ஜெயகுருராய. ஸோ பகவானுடைய நாமத்தில் அவங்களே சுலோகம் எழுதி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய அப்படின்னு நீங்கள் பாட்டாக பாடினாலும் சரி, வாய் விட்டு நாமத்தை சொன்னாலும் சரி, இறை மார்க்கமாக நீங்கள் அண்ணாமலையோட சேர்ந்து அவரை மனதார நீங்கள் பிரேயர் பண்ணும்போது நிச்சயம் காட் சைல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கடவுளின் குழந்தை. அவர் நாமத்தை நீங்கள் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து என் தந்தை கொடுத்த நாமம்னு சொல்லியிருக்கார். ஸோ நீங்கள் அவர் நாமத்தை சொல்லும் போதே என்ன பண்ணுவார், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் என்ன பண்ணும், அது அனல் என்ன சொல்கிறது, தானல் மாதிரி அது எல்லாமே வந்து விலகிடும், உங்களை விட்டு விலகிடும். ஸோ உங்களோட உங்களுடைய கர்மாவை என்ன பண்ணுவார், உங்கள் கர்மாவை முக்தி அடைய செய்கிறார், அதை குறைக்க செய்கிறார், உங்கள் கர்ம வினைகளை குறைக்கிறார். ஸோ ஒவ்வொரு மனிதரும் நீங்கள் யோகிராம் சுரத்குமாரோட நாமத்தை சொல்லுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய காரிய வெற்றிகளும் உங்களுக்கு மனதில் என்ன வரும், நல்ல தன்னம்பிக்கையும் தெய்வீக அணு அனுகிரகமும் தே என்ன சொல்கிறது, நீங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் எதிரில் இருப்பவரோட நிலையை நீங்களே சொல்லலாம். பல வருடங்கள் அவரை நீங்கள் யோகிராம் சுரத்குமார் நாமத்தை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இறை மார்க்கமாக எல்லாத்தையும் உணரக்கூடிய ஆற்றலையும் இறைவனையே உணர்கிற ஆற்றலையும் ஆற்றலையும் பகவான் யோகி ராம் சுரத்குமார் ஏற்படுத்துவார்ன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. எனவே அற்புதமான இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு முறை சொல்லுங்க. சுத்தபத்தமாக நல்லா என்ன சொல்கிறது, நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம். அவருக்கு அந்த டைமிங்கே கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலும் சொல்லலாம். நீங்கள் அற்புதமாக அவரை மனசார நினச்சி அவரை ஒரு என்ன சொல்கிறது, உங்கள் உங்களுடைய அப்பா மாதிரி நீங்கள் பாவிச்சு அவரை நாமத்தை சொன்னீங்கன்னா அனைத்து காரியங்களிலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு இன்னல்களும் இடைஞ்சல்களுமே இருக்காது என்று சொல்லி நன்றி கலந்த வணக்கங்களுடன் விடைபெறுகிறேன்.